ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா என்று உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருமே நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதான் சிலருக்கு குறித்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கலாம். கண்டிப்பாக அந்த தாமதம் வராமல் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை 1 முதல் கார்த்திகை 29 வரை. இது நவம்பர் 17, அதாவது பார்த்தீங்கன்னா 17/11/2025 முதல் 18/12/2025 வரை இருக்கக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்பது பிரம்மாண்டமானது. நல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது, அப்படியே நடக்கக்கூடியது. இது பிரம்மனுடைய விதி, உங்க விதி, உங்க தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து. இதை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுதான் உண்மை. ஆச்சரியம். உங்க பலன்களை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கணும், புரியுங்களா? ஆச்சரியமா இருக்கணும், அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இந்த பிரபஞ்ச சக்தியே. இதை படைத்தது பிரம்மன். இது பிரம்மனுடைய தலை விதி. ஆக இங்க சொல்லப்படுகின்ற பலன்கள் ஒரு 50% 60% அதுதான். அதே நேரம் உங்க வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள், என்னதான் யோகங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எப்ப சரியாகும், நினைச்ச காரியமெல்லாம் எப்ப நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை எப்பதான் நடக்கும். அப்ப இது போன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்ன்றது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவான முடிவு தெரியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல தெளிவான பலன் கிடைக்கும்.
ஆக இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக முயன்று பாருங்கள், வெற்றி உங்களுக்கு, முன்னேற்றமும் வெற்றி உறுதியாக உங்களுக்கே. சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாதம் கல்யாண காலம், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைய போகுது, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் முடிய போகுது, யாருக்கெல்லாம் காதல் வாழ்க்கை நிறைவேற போகுது என்பதை, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம், என்னென்ன பிரச்சனைகள் கடந்த காலம் சந்தித்தார்கள், என்னென்ன பிரச்சனைகள் நல்லபடியாக முடிய போகுது என்பதை நல்ல தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம் எல்லா ராசிகளுக்கும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. கார்த்திகை மாத பலன்கள் மிதுன ராசினியர்களே, உங்களுக்கான உங்கள் முன்னேற்றத்தை, உங்கள் சிறந்த யோகத்தை சொல்லக்கூடிய ஒரு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை 1 முதல் கார்த்திகை 29 வரை 17/11/2025 முதல் 18/12/2025 வரை, 18/12/2025 வரை இதற்குரிய கார்த்திகை மாத பலன்கள். முதல்ல ஒரு ஜாதகருக்கு தனஸ்தானம் என்னதான் நம்ம சொன்னாலும் தனஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம் கடகராசி. அந்த 4ஆம் இடம் உங்களுக்கு 2ஆம் இடமா அமைஞ்சிருக்கு. அப்ப அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடமே உங்களுக்கு 2ஆம் இடமாக அமைந்தால் என்ன அர்த்தம்? பூமி யோகம், விவசாயம், அதாவது பெரிய பெரிய விவசாய நிலங்கள், பெரிய பெரிய பூமி சொத்துக்கள், வாகன யோகங்கள், நிறைய அற்புதமா உங்களுக்கு அப்படியே இந்த யோகங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு அரசியலில் ஒரு மிகப்பெரிய அமைச்சர் போன்ற பதவி, இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் சந்திரன் ஒரு அமைச்சர் போன்ற பதவி கொடுக்கக்கூடியவர். அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை. திருவாதிரை என்பது அற்புதமான ஒரு நட்சத்திரம். மிருகசீர்ஷம், திருவாதிரை, அதே நேரத்தில் இந்த புனர்பூசம் குருபகவான நட்சத்திரம். ஆக முதல்ல பார்த்தோம்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குரிய செவ்வாய், உங்க நட்சத்திரத்துக்குரிய செவ்வாய் வந்து உங்களுக்கு வெற்றி ஸ்தானம், தொழில் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 11ஆம் அதிபதியாகி காலப்புருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். அது உங்களுக்கு 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல சூரியன் சேர்ந்திருக்கார். இந்த கார்த்திகை மாதம் பூரா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் விருச்சிக ராசியில் இருப்பார். 6ஆம் இடத்துல சூரியன் விருச்சிக ராசியில் இருப்பார். இந்த 6ஆம் இடம் வந்து சூரியனுக்கு ஏற்ற பலமான இடம். அரசாங்க, அரசியல், தொழில் வெற்றிகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு வெற்றிகள், சொத்துக்களை பெறுவது, பூமி யோகத்தை பெறுவது, பதவி யோகத்தை பெறுவது என்று அற்புதமாக எல்லா யோகமும் வழங்குவதற்கு இந்த காலப்புருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் வந்து உங்களுக்கு 6ஆம் இடமாக அமைந்து அதில் சூரியன் வலிமையாக இருந்து செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் வந்து பூமிகாரகன், பூமி சொத்துக்களை தரக்கூடியவன், அதே நேரத்தில் அதிகாரத்துவம் வந்த பதவியை தரக்கூடியவன், அரசியல்ல சாதனை படைக்கக்கூடியவன், அரசியல படைசூழ அப்படியே பிரமிக்கத்தக்க அளவுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவன். அதில் மாற்றமே கிடையாது. எந்த ஒரு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் சூரியனும் செவ்வாயும் வலிமையாக இல்லாமல் இருக்கவே இருக்காது. சூரியன் செவ்வாய் வலிமையாக இல்லைன்னா யாருமே வந்து அரசியல் இருக்க முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? சூரியன் செவ்வாய் வலிமையாக இல்லைன்னா ஏன்னா பூமிகாரன், பூமியை ஆளக்கூடிய தன்மை அந்த பூமிகாரன் ஒவ்வொரு ஜாத அரசியல்வாதி இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு இந்த செவ்வாய் வலிமையாக இருக்க வேண்டும். சரி, அதை வழி நடத்தக்கூடிய குணங்களை, அந்த மனப்பக்குவத்தை, அதுல பதவியை, இது வந்து அந்த தகுதியை கொடுக்குது. இந்த தகுதியில போய் உட்கார வைக்குமா அப்படின்றத குரு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப பூமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கு. அதுல போய் கட்டடமா அமையுமா, இல்ல கட்டின வீட்டை வாங்க முடியுமா, அந்த கட்டடத்துல அமைஞ்ச கட்டடம் கட்டிடுவோமா அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வலிமையா இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அந்த மாதிரி ஒரு பதவிக்கான கிரகங்கள் இருக்கு, அதை செயல்படுத்தக்கூடிய கிரகங்கள் ஒன்று இருக்கு. அப்ப அது ரெண்டாம் இடம் அமையுது. அப்ப வருமானம் எங்க பார்க்குது? செவ்வாயை பார்க்குது. குரு ரெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாயை பார்க்க, ஐந்தாம் இடம், ஐந்தாம் பார்வையை செவ்வாய் பார்க்குது. அடுத்து குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடம் பணவரஸ்தானத்தை பார்க்குது. பணவர ஸ்தானத்தை பார்க்குது.
அடுத்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குது. உச்சம் பெற்ற குரு உங்களை 10ஆம் இடத்தை பார்க்குது. எப்பயுமே உங்கள் தொழிலுக்கு லாபஸ்தானம் 8ஆம் இடம். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஏன் 8ல் போய் உட்காந்துருச்சு? 8ஆம் இடம் தொழிலுக்கு லாபஸ்தானம். அப்போ உச்சம் பெற்ற குரு உங்கள் லாபத்தையும் பார்க்குறாரு, அதாவது தொழில் லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்கள் தொழில் 10ஆம் பார்வையா 9ஆம் பார்வையா பார்க்குறாரு. அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் அதிபதியாக குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்திலிருந்து பேரும் புகழும் கொடிகட்டி பறக்கக்கூடிய தொழில், வருமானம், பதவி யோகம், சொத்து யோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு பெருமையான வாழ்க்கை, நல்ல வாகன யோகங்கள், உயர்ந்த பதவிகள், இந்த அற்புதமான யோகத்தை. ஏன்னா அந்த மாதிரி பதவியில் வருமானம் பெறணும், அந்த மாதிரி தொழிலில் முன்னேற்றத்தில் வருமானம் பெறும். உங்கள் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், வாக்குன்னு உங்களுக்கு உங்களுடைய வாக்கு அவர் சொன்னால் கரெக்டாக இருக்குமையா, அவர் சொல்கிறத கேட்கணும். மனுஷன் சரியான ஆள், எதையுமே முடிவெடுத்து சரியாக செய்வார், அவர் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வாக்கு, உங்களுடைய வாக்கு வந்து வலிமை பெற்று அதனுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் தான் இந்த 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அதிகாரத்துவம் வாய்ந்த வெற்றிகளை தரக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கு. சரி, அடுத்ததாக வந்து இந்த மிதுனத்துக்கு அதிர்ஷ்டஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல வந்து இப்ப காலச்சக்கரத்துக்கு 5ஆம் அதிபதி போய் பேரும் உங்க நீங்க செய்யக்கூடிய தொழிலில் பூரா நல்ல பேரும் புகழோட தொழில் வளத்தோட முன்னேற்றத்தோட சகல யோகங்களும் சகல செல்வங்களும் தரக்கூடிய இடத்துல சூரியன் செவ்வாய் உட்கார்ந்துருக்கு. அடுத்த அதிர்ஷ்டஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப இந்த கார்த்திகை மாதம் என்பது ஒரு புண்ணிய பலன்களை பெற முடியுமா? நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? நமக்கு சொத்துக்கள் சேருமா? பதவிகள் சேருமா? திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுமா? திடீர் லாட்டரி யோகம் ஏற்படுமா? எதிர்பாராத அப்ப அத்தனையும் நடக்கும். நான் சொல்லக்கூடிய அத்தனையுமே நடக்கும். ஏன்னா 5ஆம் இடம் புண்ணிய பலன்கள் தரக்கூடிய இடத்தில் யாரெல்லாம் இருக்கா? சுக்கிரன் புதன். சுக்கிரன் புதன் அற்புதமா அமைஞ்சிருக்காங்க. இத்தனை சிறப்பு அம்சங்களும் மிதுன ராசிக்கு உண்டு. ஆக மிதுன ராசி நேயர்களே, அப்போ வழக்கம் போல அடுத்ததாக வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சனி ராகு வக்ரம் பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. வக்ரம் பட்ட கிரகங்கள் சாதனை படைக்கும், சாதனை படைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இது அந்த கிரக, இந்த கார்த்திகை மாதத்துல கிரக அமைப்புகள் இதுதான்.
ஆக மிதுன ராசி நேயர்களே, இது எல்லாருக்குமே ஒரு 50, 60, 60% பேருக்கு அப்படியே நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் சில பேருக்கு கவலைகள், அது நடக்கலை, இது நடக்கலை. கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறணும். உங்களுடைய சொந்த ஜனன ஜாதகத்தில் நவ கிரகங்கள், நவக்கோள்கள், நாளும் கோளும் உதவவில்லை என்றால் நல்லவனும் பொல்லாதவனாக மாறிடுவான். அப்போ அப்படிப்பட்ட நிலை வந்துருச்சா, இல்லை இந்த யோகம்லாம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றத உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கணும். இல்லை என்ன தசா புத்தி நடக்குது, என்ன திசை நடக்குது, அந்த திசைகள் யோக திசையா, அதில் என்ன புத்தி நடக்குது, என்ன புத்தி அந்தரங்க நடக்குது, அந்தரம்னா ரகசிய புத்தி, என்னென்ன யோகங்கள் ரகசியமாக அடங்கியிருக்கு உங்கள் திசையில் அப்படின்றத அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.